பூந்தமல்லி நகரமன்ற கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் சரமாரி கேள்வி. எவ்வளவு லஞ்சம் வாங்குகிறார்கள் என முதல்வர் தனிப்பிரிவில் இருந்து தன்னை கேட்பதாக அதிமுக கவுன்சிலர் கூறியதால் பரபரப்பு. பூந்தமல்லி நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் தலைமையில் மன்ற கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இதில் அதிமுக திமுகவை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதிகளில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து விவாதம் செய்தனர். இந்த நிலையில் திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பகுதிகளில் ஏற்கனவே பணிக்காக அறிவிக்கப்பட்ட பணிகளை செய்யாமல் புதிய பணிகளுக்காக ஒப்பந்தம் போட்டிருப்பதாகவும் தொடர்ந்து பணிகள் நடைபெறவில்லை எனவும் எந்தவொரு பணிக்கும் அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாக சரமாரியாக குற்றச்சாட்டு முன்வைத்தனர். மேலும் அதிமுக நகரமன்ற உறுப்பினர் ரவிச்சந்திரன் தான் எதிர்க்கட்சி என்பதால் முதல்வரின் தனிப்பிரிவில் இருந்து நகராட்சியில் ஒவ்வொரு பணிக்கும் எவ்வளவு லஞ்சம் வாங்குகிறார்கள் என தன்னிடம் கேட்டதாக கூறியதால் பரபரப்பு நிலவியது. அது மட்டுமின்றி நகரமன்ற உறுப்பினர் ஒருவர் ஆவேசமாக கேள்வி எழுப்பிய நிலையில் கோபமடைந்த நகரமன்ற தலைவர் நகரமன்ற உறுப்பினருக்கு பிபி வந்துவிட்டது, தண்ணீர் மாத்திரை கொடுங்கள் என கூறினார். நகரமன்ற கூட்டத்தில் நகரமன்ற தலைவரை பார்த்து நகரமன்ற உறுப்பினர்கள் ஆவேசமாக பேசி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது சில கவுன்சிலர்கள் கூட்டத்திலிருந்து வெளியேறிய நிலையில் நகரமன்ற தலைவர் மற்றும் அதிகாரிகள் மீது சரமாரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துவிட்டு சென்றனர்.